ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மக்கள்தொகை கணக்கெடுப்பு பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஓகேங்களா? மக்கள்தொகை கணக்கெடுப்பு வந்து நாங்கள் நடத்த வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. ரொம்ப திட்டவட்டமாக ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நாங்கள் எடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இன்றைக்கி வந்து ஒரு அமித்ஷா வந்து ஒரு நியூஸ் சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்க்கலாம்னா, மக்கள்தொகை கணக்கெடுப்பு தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டது மத்திய அரசு. 34 லட்சம் கணக்கெடுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள், 1.3 லட்சம் அதிகாரிகள் ஏற்பட்டன, ஓகேங்களா? 34 லட்சம் பேர் வந்து அதுக்கு வந்து கணக்கெடுப்புக்கு வந்து அதிகாரியை நியமிச்சிருக்காங்க சொல்கிறாங்க. 1.3 லட்சம் பேர் அதிகாரி, உயர் அதிகாரி நியமிச்சிருக்காங்க. அடுத்த ஆண்டு தொடங்கும் மக்கள்தொகை கணக்கெடுப்பு 2028 நிறைவடையும், ஓகேங்களா? அடுத்த வருஷம் தொடங்கும் மக்கள்தொகை கணக்கெடுப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2027 மார்ச் மாதம் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தாங்க. மார்ச் மாதம் 1ஆம் தேதி வந்து கணக்கு வச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஏற்கனவே ஒரு நியூஸில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த வருஷம் 2027 கணக்கெடுப்பு நடத்துவாங்க, 2028 முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? 2028 கண்டிப்பாக முடிஞ்சிடும், கண்டிப்பாக வந்துருங்கிறாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வரதுக்காக ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்துட்டா அதுக்கான வேலைகளை வந்து கண்டிப்பாக செய்வாங்க. ஏன் அது செய்யாமல் இருக்க மாட்டாங்க? ஏன்னா செய்யாமல் இருந்துட்டா எதிர்கட்சி ஆப்போசிட் இருக்க பார்ட்டி இருக்கிறவங்க எல்லாருமே கொஸ்டின் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. அதனால் அவங்களோட விஷயத்துலேருந்து கரெக்டாக இருப்பாங்க. அதனால் மக்கள்தொகை கணக்கெடுப்பு கண்டிப்பாக வந்துடும். நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வரும். அதனால் மாற்றங்கள் வரத்துக்குள்ளேயே நம்ம வந்து என்ன வரப்போகிற எக்ஸாமில் நல்லபடியாக படித்து பாஸ் பண்ணி போயிட்டா நமக்கு பெனிஃபிட், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.